நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதுல முக்கியமான பொசிஷனான Finalist குழந்தைகளை தேர்ந்தெடுத்துட்டு வராங்க. அந்த வகையில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் duet round with playback singers நடக்குது. இதற்காக தமிழ் சினிமாவில் டூயிட் பாடல்களை அற்புதமாக பாடிய பிரபலமான பாடகர்களாக இருக்க உன்னிமேனன், ஹரீஷ் ராகவேந்திரா, ரஞ்சித் கோவிந்த் மற்றும் நரேஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த முக்கியமான காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே இந்த பிரபலமான பாடகர்களோட சேர்ந்து டூயிட் பாடல்களை செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில் இந்த Super Singer Junior சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமியான Nasreen அவர்களுக்கு ரொம்ப பெரிய அதிசயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது எந்த ஒரு காம்படிட்டிவ் ரவுண்டா இருந்தாலும் Finalist தேர்ந்தெடுக்கும் போது அந்த ரவுண்ட் முடிஞ்ச உடனே அதுல பெட்டரா பாடினவங்கள தான் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது பாதியிலேயே அவங்க பாடினது ரொம்பவே அற்புதமா இருந்த காரணத்தினால நம்ம Nasreen அவர்களை இந்த சீசனுடைய 3வது Finalist அங்கிருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர் எல்லாருமே தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே ஆதியா மற்றும் சாராஸ்ருதி அவர்கள் முதல் 2 ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க நிலைமையில இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் அரசு பள்ளியில படிச்சு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்கள் எடுத்தது அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க திறமையான குழந்தையான Nasreen அவர்கள் இந்த வாரம் நடந்த duet with playback singers ரவுண்ட்ல பார்வை ஒன்றை போதுமே படத்துல மியூசிக் டைரக்டர் பரணியுடைய இசையில இதுல சிறப்பு விருந்தினா வந்திருந்த ஹரிஷ் ராகவேந்திரா மற்றும் முக்கிய நடுவராக இருக்க சித்ராமா பாடின பாடலான திருடி இது திருப்பி கொடுத்து விடுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து ஹரிஷ் ராகவேந்திராவோடய சேர்ந்து சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும் போது அரங்கத்தில் இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா உன்னிமேனன் அவர்கள் சொல்லும் போது இந்த சின்ன வயசுல நீ இவ்வளவு அற்புதமா பாடுற, உனக்கு கண்டிப்பா பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. கூடவே இந்த பாடலை அவங்க பாடினது ரொம்பவே அற்புதமா இருந்த காரணத்தினால அவங்க பாடி முடிச்ச உடனே அங்க மேடைக்கு வந்து அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே இவங்களை இந்த சீசனுடைய 3வது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இந்த அளவுக்கு செம சூப்பரா ஆத்தி 3வது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen அவர்களுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கிற ஏழை நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த டூ it ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடி இது வரைக்கும் நடக்காத வகையில பாடி முடிச்ச உடனே தேர்ட் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.